தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு Srilanka உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை.
செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி இன்றைய தினம் semmani சந்தியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகளால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை தாங்கி semmani புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதைகுழிகளை மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டுமென கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாட்டாளர் மு கோமகன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
semmani சிந்துப்பா சிந்துப்பாத்தில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோரி நிற்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கமாக யாழ்ப்பாணம் semmani சிந்துப்பாத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் Srilanka விலும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மனித புதகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசா வளாக மனித புதகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதகுழிகளின் அகழ்வுகள் நிறைவேற்றி மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதகுழிகள் தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை.
எனவே தான் நாங்கள் உள்நாட்டு நிதி நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
ஒரு முற்றுமுழுதான வெளிப்படைத்தன்மை இந்த அகழாய்வில் நட நடைபெறும் போது அனைவருக்கும் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இந்த எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச கண்காணிப்புடன் இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எத்த எப்போது மரணம் அடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் போதுதான் தெரியும் இந்த மண்ணில் இந்த புதைக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் என்பது இந்த இந்து மயானத்தில் இருக்கும் என்பதற்கான காரணத்துக்காக வெறுமனே திசை திருப்பி இங்கே வெறுமனே இறந்தவர்களுடைய இட சடலங்களைத்தான் புதைத்திருக்கின்றார்கள் என்று திசை திருப்பக்கூடாது. ஆனால் இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் என்ற நிச்சயமான பார்வை எங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அதனை தெளிவுபடுத்துவதற்காகவே நாங்கள் சர்வதேச கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமங்களுடன் கூடிய ஒரு அகழாய்வு பணியை நாங்கள் வந்து எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த அகழாய்வு பணியை சர்வதேச கண்காணிப்புடன் தான் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் சமூகமாக நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். எந்த இடத்திலும் எந்த விட்டுக் கொடுப்புகளுடன் இந்த அகழாய்வு பணி இடைநிறுத்தப்படக்கூடாது என்பதை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாகவும் மற்றும் எங்கள் தமிழ் உறவுகளுடனும் சேர்ந்து இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.
தொன்னூற்றி ஆறாம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு Srilanka உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. இன்று கூட இந்த போராட்டத்துக்கு Srilanka காவல்துறையினர் நீதிமன்றத்தை நாடி தடையுத்தரவை வேண்டி நிற்கிறார்கள். நாங்கள் ஜனநாயக வழியிலே, அற வழியிலே, அமைதியான ரீதியிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இவ்வளவு பாடுபடுகின்ற Srilanka வினுடைய நீதித்துறை, Srilanka வினுடைய அரசு உகந்தையிலே புத்தர் சிலையை வெளிப்படையாக வைத்து இன்றும் புத்தர் அங்கே கம்பீரமாக வீற்றுக் கொண்டிருக்கின்ற சமூக அமைதியை, மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற அந்த முயற்சிக்கு Srilanka போலீஸ் இதுவரை எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த கண்துடைப்புகள் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக இங்கே Srilanka அரசாலும் Srilanka அரச இயந்திரங்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் தான் நாங்கள் சர்வதேச நீதியை மட்டுமே வேண்டி நிற்கின்றோம். இந்த semmani மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச வல்லுநர்கள், துறைசார் நிபுணர்கள் இங்கே வந்து மேற்பார்வை செய்து இந்த அகழ்வு பணி நீதியான முறையிலே நீதி கிடைக்கக்கூடிய விதத்திலே நடைபெறுகின்றது என்பதை சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய உறவுகளை இழந்து நிற்கின்ற அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எதிர்வரும் காலங்களில் ஐநா சபையிலே Srilanka வினுடைய இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துகின்ற செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். அதன் ஊடாக சர்வதேச நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற anura அரசு நீதி கட்டமைப்பிலே நீதி செயற்பாட்டிலே நாங்கள் எந்த தலையீட்டையும் செய்ய மாட்டோம் என்று உரிய அமைச்சர் உட்பட அனைவரும் கருத்து கூறினாலும் இங்கே பட்டப்பகலிலே நீதி மீறப்படுவதையும் அநீதியான செயற்பாடுகள் நடைபெறுவதையும் அண்மையிலே உகந்தையிலே புத்தர் சிலை வைக்கப்பட்டதும் குருந்தூர் மலையிலே தமிழ் விவசாயிகள் எந்தவித காரணங்களும் இல்லாமல் கைது செய்யப்பட்டதும் நல்ல எடுத்துக்காட்டுகளாக இருக்கின்றன. ஆகவே எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறுமே தவிர ஆட்சி மாறுமே தவிர காட்சிகள் மாறப்போவதில்லை. காட்சிகள் மாறினாலும் அந்த காட்சிகளுக்கு பின்னாலே இருக்கின்ற சாட்சிகள் மாறப்போவதில்லை. ஆகவே எங்களுடைய உண்மையான சாட்சியங்களை அழித்து பொய்யான சாட்சியங்களை மேலே கொண்டு வருகின்ற Srilanka பௌத்த சிங்கள இனவாத பேரினவாதத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய தமிழ் உறவுகளும் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். எழுச்சியாக திரண்டு போராடுவதன் மூலம் மட்டும்தான் எங்களுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
ஆகவே semmani சிந்துப்பாத்தில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதகுழி விசாரணை என அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்க கோரி நிற்கின்றோம். அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோரி நிற்கின்றோம். மனித புதகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். மனித புதகுழி அகழ்வு நடவடிக்கை ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து semmani மனித புதகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டு நிற்கின்றோம். கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை இவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் வரை மனித புதகுழிகள் தொடர்பான விசாரணைகள் மூடி மறைப்புகள் இன்றி வெளிப்படை தன்மையோடு சர்வதேசத்தின் சர்வதேச சமூகத்தின் பங்கோ பங்கேற்போடு இடம்பெறும் போதுதான் வெளிப்படும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம்.
மனித புதைகுழியை மனித புதைகுழியை
எங்கே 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 ஆட்சிகள் மாறியும் ஆட்சிகள் மாறியும் ஆட்சிகள் மாறியும் ஆட்சிகள் மாறியும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும்.